லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
சப் இன்ஸ்பெக்டர்-னா பெரிய இதுவா? அங்கிட்டு போய் கீழே படுத்துக்கோ. மருத்துவமனை ஊழியர்கள் சொல்லும் காரணம். கொந்தளித்த போலீஸ் டிபார்ட்மெண்ட். அடுத்து நடந்த அதிரடி சம்பவம். புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் அமர்நாத். இவருக்கு முப்பத்தி ஏழு வயதாகிறது. இவர் கடந்த பல ஆண்டுகளாக புதுவை காவல்துறையில் ரிசர்வ் பட்டாலியனில் தலைமை காவலராக பணியாற்றி வருகிறார். இந்த பணியில் சிறப்பாக பணியாற்றிய காரணத்தால் இவருக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு உதவி சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு கொடுத்துள்ளனர். இதனால் அமர்நாத்தின் குடும்பமே மகிழ்ச்சியாக இருந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த பதவியில் சேர்வதற்கு இன்னும் சில நாட்களே உள்ளது என அமர்நாத்தும் மகிழ்ச்சியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு திடீரென காய்ச்சல் வந்துள்ளது. இந்த காய்ச்சலின் அளவு அதிகமாக இருந்த காரணத்தால் நிலை குலைந்த அமர்நாத் நடக்கவே முடியாத அளவிற்கு வீட்டிலேயே சுருண்டு படுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த அவரின் குடும்பத்தார் வீட்டில் இருந்தபடி அவருக்கு மருத்துவம் செய்து வந்தனர். ஆனால் இப்படியே சுமார் நான்கு நாட்கள் ஆன பிறகும் காய்ச்சல் விடாத காரணத்தால் அச்சமடைந்த குடும்பத்தார் அவரை கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மருத்துவமனையிலேயே தங்கி சிகிச்சை எடுத்துக் கொள்ளும்படி பரிந்துரைத்துள்ளனர். இதனையடுத்து அவர் உள் நோயாளிகள் பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு படுக்கை கொடுத்து சிகிச்சை அளித்துள்ளனர். மேலும் குளுக்கோஸும் ஏற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு டெங்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும்போதே காவலர் அமர்நாத்திற்கு காய்ச்சல் திடீரென குறைந்துள்ளது. இதற்கிடையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் உங்களுக்கு காய்ச்சல் குறைந்து விட்டது எனவும் இனி பிரச்சனை இல்லை எனவும் கூறி காவலர் அமர்நாத்தை பொது வார்டுக்கு மருத்துவர்கள் மாற்றியுள்ளனர். இதனையடுத்து அமர்நாத் குடும்பத்தினர் அவரை பொது வார்டுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது அவரை அந்த வார்டில் அட்மிட் செய்த மருத்துவர்கள் அங்கு போதிய படுக்கைகள் இல்லாத காரணத்தால் அவரை தரையில் படுக்கும்படி கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியான அவரின் குடும்பத்தார் அங்கிருந்த மருத்துவர்களிடம் சென்று, சார், அவர் காவல்துறையில ஏஎஸ்ஐயா பணியாற்றிட்டு இருக்காரு என கூறியுள்ளனர். ஆனால் அப்போது பேசிய மருத்துவர்கள் அதுக்கு நாங்க என்ன செய்யறது என கூறி மௌனம் காத்துள்ளனர். அதன் பின்னர் வேறு வழியின்றி காவலர் அமர்நாத் அந்த வார்டின் ஒரு ஓரமாக தான் கொண்டு வந்த போர்வையை விரித்து படுத்துள்ளார். அங்கேயே அவருக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமர்நாத்தின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சிலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவரை பார்த்து நலம் விசாரிக்க சென்றுள்ளனர். அப்போது மருத்துவமனைக்குள் சென்று பார்த்தபோது அமர்நாத் தன்னுடைய போர்வையை விரித்து தரையில் படுத்திருந்தது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரின் நண்பர்கள் அதனை அப்படியே போட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். அதன் பின்னர் காவலர் அமர்நாத் தரையில் படுத்து சிகிச்சை பெறும் புகைப்படம் காவலர்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் பகிரப்பட்டுள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஐஆர்எஃப் காவலர்கள் அரசு மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு மருத்துவ அதிகாரியிடம் அமர்நாத்துக்கு படுக்கை ஒதுக்குமாறு முறையிட்டுள்ளனர். அதற்கு பதிலளித்த மருத்துவர்கள், காய்ச்சல் காரணமாக ஏராளமான நோயாளிகள் தினமும் சிகிச்சை பெற்று வருவதால் படுக்கை பற்றாக்குறை உள்ளது எனவும், இதனால் கடும் காய்ச்சலில் வருபவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு பொது வார்டுக்கு வந்த பின்னர் படுக்கைகள் பற்றாக்குறை என்றால் இதுபோன்று தரையில் படுக்க வைப்பது இயல்புதான் என கூறியுள்ளனர். இதனையடுத்து இது தொடர்பாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரே அமர்நாத்திற்கு படுக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.